இந்த தமிழகத்தில் ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து அவரை அழகு பார்த்து பதவிகள் கொடுத்து அழகு பார்க்கின்றது பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு அந்த எண்ணம் இல்லை என்பதுதான் விஜயதாரணி அவருடைய அந்த இப்போதைய செயல்பாட்டுக்கு ஒரு முன் உதாரணம். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக செல்வ பெருந்தகையை நியமிப்பார்களா என்பதை அவர்கள் கட்சி முடிவு செய்யணும். தேச விடுதலைக்காக பாடுபட்ட கட்சி என்பது சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கட்சி என்பது அந்த கால காங்கிரஸ் என்பது வேறு, அது பக்கா காங்கிரஸ். இன்னைக்கு இருக்க காங்கிரஸ் சொக்கா காங்கிரஸ். சின்னும் சில காங்கிரஸ் கட்சி தலைவர்களுடைய மூலம் பரிந்துரையின் பேரில் அவருடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக நியமிச்சிருக்காங்க. இந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் நியமித்ததில் இதில் திமுகவுக்கும் ஒரு பங்கு இருக்குது. KS அழகிரி அவர்கள் எங்களுக்கு கடந்த முறையை விட இந்த ட்ரிப்பு அதிக சீட்டு எங்களுக்கு வழங்க வேண்டும் என்ற நிர்பந்தம் பண்ணார். அந்த நிர்பந்தம் நீங்கள் அந்த ஃபார்முலாவில் அந்த ஃபார்முலாவுக்கு நீங்கள் ஒத்து வரவாட்டா இவர்கள் காங்கிரஸ் அதிமுகவில் போகலான்னு கூட்டணியில் போகலான்னு ஒரு நிலைப்பாடும் ரகசியமாக ஒன்று கசின் இருந்தன. அதுக்கு மேலே அந்த காங்கிரஸ் கட்சியிலேருந்து எவ்வளோ பழைய தலைவர்கள்லாம் அதிமுக போகிறாங்கன்னு தெரியாது, எத்தனை பேர் பிஜேபியில் போகிறாங்கன்னு தெரியாது. அதையும் இப்போ காலம்தான் பதில் சொல்லணும். திமுகவுக்கு என்ன நிலைப்பாடு என்றால், நாம தமிழ்நாட்டு பாண்டிச்சேரி உட்பட 40 சீட்டு நம்ம ஜெயிச்சுக்கணும். ஜெயிச்சோம்னா இந்தியாவிலே வலுவான ஒரு எதிர்கட்சியான ஒரு நிலைப்பாடு உருவாக்கலாம். இந்த உருவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எதிர்காலத்தில் பிரதமரை நாம தான் தேர்வு செய்ய வேண்டும். அந்த பிரதமர் கட்டிலில் ஏன் நாமளும் வரக்கூடாதா என்பதுதான். அதே போல மக்கள் மத்தியில் எப்படிலாம் புருடா விட்டு எப்படிலாம் ஏமாத்துறாங்க என்பது இந்தியாவிலோட முதலமைச்சர்களும் இந்தியாவோட அரசியல் கட்சியிலும் தமிழ்நாட்டில் வந்து ட்ரைனிங் எடுத்தாங்கன்னா இதே மாதிரி அந்த மாடல் இந்த மாடல், ஆஹா ஓ வாங்கய்யா வாங்க வாங்க வாங்க, விழுந்தால் வீட்டுக்கு விழாவிட்டால் நாட்டுக்கு வாங்கய்யா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஏமாத்தி எப்படிலாம் மக்களை ஏமாத்திட்டு போறாங்க பாருங்க. அதனால அவர் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது ஒன்று. ஆகவே தான் மல்லிகார்ஜுனா கார்கே தான் காங்கிரஸ் கட்சியின் கடைசி தலைவர். மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கிற வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு தேசிய அளவில் விரைவில் மூடுவிழா நடத்த சொல்வார்கள். நான் சின்ன வயசு, இன்னும் நான் 10 ஆண்டு கழித்து விட அரசியலில் ஈடுபடுவேன். நான் தான் பிரதமர், நான் தான் பிரதமர். இந்த சுட்டி டிவியில் ஒரு இது வரும், குழந்தைங்க கூட நான் தான் மேப், நான் தான் மேப், இங்கே போகணுமே மேப் வேணுமே, என்னன்னா மேப் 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 மேப்னு சொல்லி நான் தான் மேப் மேப் நான் தான் மேப்னு சொல்லி வழிகாட்டுவோம் பாருங்க. அதே மாதிரி சுட்டி டிவி டீமாக இருக்கிறாங்க அந்த காங்கிரஸ் கட்சியில். சிதறமடைந்த ஹிந்து தெய்வங்கள் எல்லாம் மீட்டெடுத்து எல்லோருக்கும் எல்லாம் என்றது திமுக சொல்லுது, அது பொய். இந்தியாவில் உள்ள எல்லா மக்களுக்கும் எல்லாம் என்பது பிரதமர் சொல்லுது மெய்.
Tnnews24 digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு vsraman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ வந்துட்டு விஜயதாரணி வந்து பாஜகவில் இணைய போவதா சில தகவல்லாம் ஊடகத்தெல்லாம் பரவிட்டு வருது. உங்களோட கருத்து என்ன, நிலைப்பாடு என்ன சார்?
அதாவது நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு எப்படியுமே கிராமத்தில் பழமொழி உண்டு. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது 2019 அந்த மாதிரி ஒரு ரூமர் வந்தது. 2021 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் நடக்கிற நேரத்தில் அந்த மாதிரி ரூமர் வந்தது. இப்போது வந்து மதிப்புக்குரிய விஜயதாரணி அவர்கள் மீது அதிகமாக ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு காரணம் என்னவென்றால், விஜயதாரணி அவர்கள் சொல்ல வேண்டுமானால் ஒரு பாரம்பரியமிக்க, ஒரு அரசியல் பாரம்பரியமிக்க ஒரு குடும்பம். அவருடைய தாத்தா யாருன்னா கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளையுடைய கொள்ளுப்பேத்தி அவர்களாகும். தோட்டத்தில் மீது வெள்ளை பசு அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்று பள்ளி பாடத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆகவே ஒரு பாரம்பரியமிக்க ஒரு அரசியல் பின்னணி உள்ள ஒரு குடும்பத்தில் உள்ளவர். அவர் எப்பவுமே சுவாமி விவேகானந்தர் சொல்லுவார், ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டுமானால் ஒரு சுவிட்சை போட்டால் எப்படி மின்சாரம் கரண்ட் லைட் எரியுதோ அது மாதிரி எழுமின் விளிமினாக இருக்க வேண்டும் இருக்கக்கூடியவர். அந்த விவேகானந்தர் சொல்லு போல விஜயதாரணி அவர்களுடைய சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்கும். சொல் வேறு செயல் வேறு என்பது இருக்காது அவங்கள்ட்ட. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் மூணாவது முறையாக ஒரு எம்எல்ஏ இருக்கிறாங்க. ஆகவே 15 ஆண்டு காலமாக விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏ இருக்கின்றார். ஆனால் அவரை பொறுத்தவரையிலும் ஒரு சிறப்பாக செயல்படக்கூடியவர், தேசிய சிந்தனை மிக்கவர், தமிழ் மீது அதிகமாக காதல் கொண்டவர், தமிழ் பற்று உள்ளவர், தமிழர்களுடைய வரலாறு எல்லா கதை இதிகாசங்களும் சம்பிரதாயங்களும் சாஸ்திரங்களையும் தெரிந்து தன்னகத்தே கொள்ளக்கூடியவர். தமிழகத்தில் ஒவ்வொரு முறையும் சட்டப்பேரவை கூட்டத்தில் நடக்கின்ற போது அந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, குமரி மாவட்ட மக்களுடைய வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய மக்களின் பல்வேறு வளர்ச்சிக்காக குரல் கொடுத்தவர் என்பது உங்களுக்கு குறிப்பிடத்தக்கது. உதாரணமாக கடந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய முதலமைச்சர் இருக்கின்ற நேரத்தில் அப்போது சபையில் இருந்த தனபால் அவருடைய அந்த சபையில் எவ்வளவு பெரிய மக்களுக்கான பிரச்சனைகளை அவர் முன்வழிப்பினார் என்பதை நாடறியும் ஏடறியும். ஆனால் விஜயதாரணி அவர்கள் பாஜக இணைவதில் எந்த தவறும் இல்லை. காரணம் என்றால் அவர் மத துவம்சம் செய்வதல்ல, ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பால் பட்டு ஒரு தேசிய நீரோட்டத்துக்கு சொந்தக்காரர் அம்மையார் விஜயதாரணி அவர்கள். காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து அவருடைய வளர்ச்சி மட்டுமல்ல, அவருடைய தனித்துவத்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி புறக்கணித்துக் கொண்டிருந்தன. அதைத்தான் அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. காரணம் என்னவென்றால், அகில இந்திய காங்கிரஸ் கட்சியிலே மகளிர் அணி பொதுச் செயலராகத்தான் விஜயதாரணி அம்மையார் இருந்து கொண்டிருக்கின்றார். அப்போது அவர் மகளிர் அணி ஆல் இந்தியா தலைவராக எனக்கு கொடுங்கள் என்று டெல்லி காங்கிரசுடன் கேட்கின்றார்கள். டெல்லி காங்கிரசார் என்ன சொல்கின்றார்கள் என்றால், உங்களுக்கு நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், உங்களுக்கு இந்தி தெரியாது என்று இந்தி தெரிந்த ஒரு பெண்மணிக்கு மகளிர் அணி காங்கிரஸ் கட்சியின் தலைவராக கொடுத்துள்ளார்கள். இப்போ நான் சொல்லுகின்றேன், இப்போ பாஜகவில் தமிழ்நாட்டை சேர்ந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்த தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினரான மரியாதைக்குரிய வானதி சீனிவாசன் அவர்களுக்கு இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகிழா மோர்ச்சானுடைய தலைவியாக டெல்லி பாஜக நியமித்துள்ளது. அப்படி என்றால் அவர்களும் சொல்லாமே உங்களுக்கு ஹிந்தி தெரியாது, ஆகவே உங்களை போட மாட்டேன் என்று சொல்லவில்லை. இரண்டுக்கும் மாறுபட்ட கருத்து என்பதை நீங்கள் பாருங்கள். ஒரு தமிழ்நாட்டில் பிறந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய தேசிய வளர்ச்சிக்கு பாடுபட்ட வானதி சீனிவாசன் அவர்களுக்கு தேசிய பாஜக மகளிர் தலைவி கொடுத்திருக்கிறார் என்றால் பாஜகவுடைய உயர்ந்த லட்சியங்கள், உன்னத தேச சிந்தனை அதற்கு காரணம். ஆனால் ஒரு திறன்பட, ஒரு திறனாய்வு மிக்க ஒரு வீர பெண்மணியாக திகழக்கூடிய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய விஜயதாரணி அவர்களுக்கு ஏன் காங்கிரஸ் கட்சியில் மகளிர் தலைவர் கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு சூத்திரதாரம் என்னவென்றால், நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், உங்களுக்கு இந்தி தெரியாது என்றால் இந்த எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் சொல்லுங்க. எப்படி தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள், இலா கணேசன் அவர்கள், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், முருகன் அவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போன்ற பெரிய பெரிய தலைவர்களுக்கெல்லாம் இன்று ஆளுநர் பதவி கொடுத்துள்ளார்கள், மத்திய அமைச்சர் பதவி கொடுத்துள்ளார்கள். இவர்களெல்லாம் இந்தி தெரியவில்லை, உங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்ல முடியுமா? ஏனென்றால் இந்தியாவிலே தமிழகம் ஒரு ஆன்மீக பூமி, ஒரு சைவ பூமி, நாயன்மார்கள் பிறந்த பூமி, ஒரு சனாதன நிருமிக்க ஒரு சன்மார்க்க பூமியாகும் இந்த தமிழகம். இந்த தமிழகத்தில் ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து அவரை அழகு பார்த்து பதவிகள் கொடுத்து அழகு பார்க்கின்றது பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு அந்த எண்ணம் இல்லை என்பதுதான் விஜயதாரணி அவருடைய அந்த இப்போதைய செயல்பாட்டுக்கு ஒரு முன் உதாரணம். ஆகவேதான் அவர்கள் இனிமேல் இந்த கட்சியில் இருந்தால் நமக்கு வேலைக்கு ஆகாது. காரணம் என்றால் காங்கிரஸ் கட்சியில் 5 ஆண்டு காலமாக காங்கிரஸ் கட்சி தலைவராக KS அழகிரி இருந்தார். அதன் பிறகு தலைவரை மாற்றியுள்ளார்கள். அவருடைய உள்கட்சி விவகாரங்கள் நமக்கு அது தேவையில்லை. விஜயதாரணியை பொறுத்தவரையிலும் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி இணைவதில் எந்த தடங்களும் இல்லை. அவர்கள் வருவதில் கன்னியாகுமரி மாவட்ட மக்களும் அல்ல, தமிழ்நாட்டில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள், விஸ்வ இந்து பரிஷத், ஹிந்து முன்னணி இயக்கங்கள் எல்லோரும் இன்முகமாக வரவேற்கிறதுக்கு தயாராக உள்ளார்கள். காரணம் என்னென்றால் குமரி மாவட்டத்தில் இதுவரையிலும் 1947 இன்று வரையிலும் அங்கு வெற்றி பெற்ற எம்பிக்கள் 1-2 எம்பிக்களை தவிர்த்து மீது எல்லா எம்பிக்களும் பார்லிமெண்டத்தில் தூங்கி வழிந்தவர்கள் தான். அப்படி தூங்கி விழுந்தார்கள் என்றால் அந்த குமரி மாவட்டத்தினுடைய வளர்ச்சி, குமரி மாவட்டத்தினுடைய மத்திய அரசு அமைச்சரவையில் உள்ள நிதிகள், அந்த எம்பி தொகுதியில் உள்ள நிதிகளை பெற்று எப்படி குமரி மாவட்டத்தின் வளர்ச்சியை நீங்கள் மேற்கொள்ள முடியும்? இப்போ திருவனந்தபுரத்திலிருந்து மார்த்தாண்டம், களியக்காவிளை, தக்கலை, பரசேரி, பார்வதிபுரம், நார்குள் இணையக்கூடிய அந்த மெயின் கைபாஸ் ரோடெல்லாம் குண்டு மூலியமாக தான் உள்ளது.
தினசரி போராட்டம், தினசரி விபத்துகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட இதெல்லாம் ஒரு 10-15 வருஷமா இந்த அரங்கேற்றம் நடந்துட்டு இருக்குது. ஆகவே தான் சொல்லுகின்றோம், குமரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் இருக்கிற எம்பிக்கள் பார்லமெண்டத்தில் தூங்குபவர்கள் தேவையா அல்லது மக்களுக்காக பணிகள் செய்பவர்கள் தேவையா என்ற அடிப்படையில் பார்த்தோமேயானால் குமரி மாவட்டத்தின் வளர்ச்சிக்கும் மக்களுடைய எழுச்சிக்கும், ஏன்னா குமரி மாவட்டம் வந்து தமிழ்நாட்டிலே அதிகமான படிப்பறிவுள்ள மாவட்டம், 6 சட்டமன்ற தொகுதி இருக்கின்றது, வேலைவாய்ப்பு மிகப்பெரிய மைனஸான நிலைப்பாடு இருக்கின்றது. இதெல்லாம் சரி செய்து அங்கு குமரி மாவட்டத்தில் உற்பத்தி செய்யக்கூடிய பனைமரம், ரப்பர், தென்னங்கீட்டுகள், தென்னை ஓலைகள், இது உற்பத்தி செய்யக்கூடிய சிறு மற்றும் குறுந்தொழில் மூலமாக உற்பத்தி மத்திய அரசு நிதிகளை பெற்று அதன் மூலம் தொழிற்சாலை அமைத்து அந்த மாவட்ட மக்களை வெளி மாவட்டத்தில் செல்லாமல் அந்த மாவட்டத்தில் பணியாற்ற இருக்கக்கூடிய ஏழை எளிய நடுத்தர மக்களை வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு ஒரு நல்ல ஒரு எம்பி இருந்தானால் அந்த மக்களுடைய வாழ்வு செழிக்கும், ஏழ்மை விலகும். இருள் விலகுவது எப்படியோ அதே போல் ஏழ்மை விலகும். அந்த ஏழ்மை விலகக்கூடிய அந்த மக்களின் மனோதத்துவ சிந்தனையாளரான நம்முடைய விஜயதாரணி அவர்கள் அங்கு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து ஒரு எம்பி சீட்டில் அவர் கொடுத்து அவர்கள் வெற்றி பெற்றார்களானால் குமரி மாவட்டம் மிகப்பெரிய எழுச்சி பெறும். காரணம் என்னென்றால் மக்கள் 100க்கு 100 படித்த பண்பாளர்கள். ஆகவே தான் சொல்லுகின்றோம், தூங்குபவர்கள் நமக்கு தேவையில்லை. குமரி மாவட்டத்தில் மக்களுக்காக உழைச்சி செயல்படக்கூடியவர்கள் பசுநோக்கார், கண் தூஞ்சார், கர்மமே கண்ணன் என்று நீதி நூலில் நல்லிடர் சொன்னது போல ஒரு சிறந்த பண்பாளர் தேவை. அந்த பண்பாளர் என்றால் நாம் விஜயதாரணி அவர்களை காண்கின்றோம். ஆகவேதான் விஜயதாரணி அவர்கள் பாஜகவில் இணைந்தால் நிச்சயமாக மத்திய பாஜகவும் சரி தமிழக பாஜகவும் சரி நல்ல வழியாக வழிநடத்தி சென்று குமரி மாவட்டத்தில் ஒரு எம்பி சீட்டை கொடுத்து வெற்றி பெறச் செய்வது தமிழ்நாட்டு மக்களுடைய கடமை மட்டுமல்ல, குமரி மாவட்ட மக்களுடைய இன்றைய காலகட்டத்தின் சூழ்நிலை என்பதும் நான் பதிவு செய்கிறேன். 25 30 ஆண்டும் 35 ஆண்டுகாலமாக காங்கிரஸ் கட்சியில் மட்டுமல்ல, சோனியா காந்தி குடும்பத்திற்கு, ராகுல் அவர்களுக்கு, பிரியங்கா காந்தி அவர்களுக்கும் விசுவாசமாகவும் நம்பிக்கையாகவும் இருந்தவர். காங்கிரஸ் கட்சியில் பல்வேறு சாதனை சோதனைகளெல்லாம் தாண்டி வந்தவர். ஆனால் சாதனை என்ற சிகரத்தை எட்ட விடாமல் ஆக்கியது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே விஜயதாரணி அவர்கள் இந்த சூழ்நிலையில் மனம் தோறாமல் தடம் புரளாமல் படிக்கற்களாக நின்று பைபாஸ் எப்படி பயணம் இனிமையாக இருக்குமோ அந்த பயணத்தை இனிதாக பாஜக இணைந்து மேற்கொள்ள பயணிக்க எண்ணியுள்ளார். அந்த எண்ணம் விரைவில் ஈடேறும். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியில் விஜயதாரணி அவர்கள் வருகை தர இருக்கின்ற காரணத்தினால் தமிழ்நாடு காங்கிரஸிலிருந்து மிகப்பெரிய தலைவர்கள்லாம் எம்பி எம்எல்ஏக்கள்லாம் நிறைய பேர் பின்னாலே சாரை சாரையாக வர்றதுக்கு ரெடியாக இருக்கின்றாங்க. அதிமுகவில் எக்ஸ் எம்எல்ஏக்கள் எக்ஸ் எம்பிக்கள் ஒரு குரூப் எப்படி போனாங்களோ அதே போல் மீண்டும் நிறைய பேர் வர்றதுக்கு இருக்கிறாங்க. தென்னிந்தியாவிலேயே 2026 சரி, 2024 சரி, பாரதிய ஜனதா கட்சி தென்னிந்தியாவில் தமிழ்நாடு மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு தனித்துவமான ஒரு உத்வேகம் வரும் என்பதில் விஜயதாரணி மூலமாக நாம் காண உள்ளோம். ஆகவே விஜயதாரணி பாரதிய ஜனதா கட்சி வருவதில் எந்த விதமான தடைக்கல்லும் இல்லை, அத்தனையும் படிக்கல்லாக வழிவிட்டு இருக்கின்றார்கள். ஆகவே விஜயதாரணி வந்தால் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய எழுச்சி பெறும். அவர்கள் திரும்பவும் சொல்கிறேன், விஜயதாரணி அவர்கள் எந்த மதத்துக்கோ எந்த ஜாதிக்கோ ஒரு முத்திரை குத்தப்பட்டு தனக்குன்னு சுயநலம் இல்லாமல் செயல்படக்கூடியவர், பொதுநல சிந்தனையாளரான, தேச சிந்தனையாளரான, மத துவம்சம் செய்யாமல் ஒரு வீர பெண்மணி, கவிமணி, தேசிக விநாயகம் பிள்ளை அவருடைய கொள்ளுப்பேத்தர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி இணைவதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை, இணையப் போகின்றார், கட்சி வளரப் போகின்றது. அவர்கள் ஆகவே கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி பெறப் போகின்றது என்பதை இந்த பதிவு மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
ஒருவேளை இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா, இணைஞ்சது உறுதிப்பட்ட பட்சம் அப்படின்னா அடுத்து இப்போ எம்பி சீட்ல கன்னியாகுமரி மாவட்டத்துல கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அவங்களுக்கு?
கண்டிப்பாக கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. காரணம் என்ன, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சி வந்து குடும்ப அரசியல் பண்ணுற திமுக மாதிரி அல்ல, காங்கிரஸ் மாதிரி இல்லை. இங்கே வந்து வர்மா வைத்தியசாலையில் தாத்தா, அப்பா, அப்பாக்க பிள்ளை, பிள்ளைக்க பிள்ளை, 4-5 தலைமுறையாக இருந்து வர்மா வைத்தியம் பண்ணதுக்கு இது ஒன்றும் பிஜேபி தர்மசாலை அல்ல. பிஜேபியில் அடிமட்ட தொண்டனும் தலைவனாகலாம், அடிமட்ட தொண்டனும் மந்திரியாகலாம். அதனால தான் பிஜேபியில் இணைகிறவங்க எல்லாரும் நீங்கள் பாருங்கள், இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு முதலமைச்சரையும் நீங்கள் பாருங்கள். உதாரணத்துக்கு மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிகப்பெரிய அசைக்க முடியாத சக்தியாக இருந்தால் பிருத்திவிராஜ் சௌகான் அவர்கள், வசுந்தரா ராஜே அவர்கள் போன்ற பெரும் தலைவர்கள் அவர்களெல்லாம் பிஜேபி சொல்லிதானே நீங்கள் தேசிய கட்சி பணியாற்றுங்கள் என்று சொல்லி நீங்கள் புதிய முதலமைச்சரை நியமித்து அமைச்சரை மிகப்பெரிய எல்லா ஜாதி மக்களும் ஏற்புடையாத ஒரு நிலைப்பாடு உருவாக்கின்றால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஹேண்ட் ஓவர் கண்ட்ரோல் தானே காரணம். ஸோ அதனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலும் அவர்களை இணைந்தால் நிச்சயமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் எம்பி சீட்டு கொடுப்பாங்க, வெற்றி பெறுவார்கள். கன்னியாகுமரி மாவட்ட மக்களுடைய குரலாக டெல்லி பார்லிமெண்டத்தில் அவர் ஒலிப்பார் விஜயதாரணி அவர்கள்.
ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக வந்து செல்வ பெருந்தகை வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு சார். வந்து அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவர் தலைவருக்கான தகுதியே இருக்காரா? உங்களோட கருத்து என்ன சார்?
தலைவருக்கான தகுதி இல்லாமல் இருந்தால் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக செல்வ பெருந்தகையை நியமிப்பார்களா என்பதை அவர்கள் கட்சி முடிவு செய்யணும். தேச விடுதலைக்காக பாடுபட்ட கட்சி என்பது சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கட்சி என்பது அந்த கால காங்கிரஸ் என்பது வேறு, அது பக்கா காங்கிரஸ். இன்னைக்கு இருக்க காங்கிரஸ் சொக்கா காங்கிரஸ், இன்னைக்கு இருக்க காங்கிரஸ் சொக்கா காங்கிரஸ். பக்கா காங்கிரஸ் என்பது வேறு, சொக்கா காங்கிரஸ் என்பது வேறு. இன்று இருப்பது சொக்கா காங்கிரஸ், அன்று இருந்தது பக்கா காங்கிரஸ். ஆகவே இப்போ நம்ம சொக்கா காங்கிரஸுக்கு வந்துடுவோம். மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக நியமித்தார்கள். நியமித்த உடனே கர்நாடகா மாநிலத்தினுடைய பாஜக வந்து மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் அறிவித்தாங்க. அந்த நேரத்தில் கர்நாடகா மாநிலத்தில் பிஜேபிக்குள்ளே சில ஏற்பட்ட சில பிரச்சனைகளுக்காக, சில தவறுகளுக்காக அங்கே வந்து கர்நாடகா காங்கிரஸில் ஆட்சி அமைச்சாங்க. அந்த ஆட்சியில் அவங்க மேற்கொண்ட ஆயுதங்கள் என்னென்னா, பிரச்சார ஆயுதங்கள் என்னென்னா, பிரச்சார ஆயுதங்கள் என்னென்னா தேர்தல் யுத்திகள். சிறுபான்மை மக்களையும் தலித் மக்களையும் ஒருங்கிணைத்து மற்ற சமுதாயத்தினுடைய ஓட்டுகளை தேவையில்லை, அவ்வளோ உணர்வுகளையும் உதாசீனப்படுத்தி அதன் மூலம் வெற்றி கண்டவர் மல்லிகார்ஜுனா கார்கே. ஆகவே கர்நாடகா மாநிலத்தில் கர்நாடக காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்தது. அது முதல் முறையாக காங்கிரஸ் கட்சி தலைவராக வந்த மல்லிகார்ஜுன கார்கேக்கு மிகப்பெரிய வெற்றி என்ற நிலைப்பாடு உருவாக்கியது. அதன் பிறகு வட மாநிலத்தில் ஒரு சின்ன மாநிலம் வென்றது. அப்புறம் தெலுங்கானா மாநிலத்தில் காங்கிரஸ் வென்றது. இதே ஃபார்முலாவை வரக்கூடிய பார்லிமெண்ட் தேர்தலிலும் மல்லிகார்ஜுனா கார்கே நடைமுறைப்படுத்துறதுக்கான ஒரு யுத்தி தான் இப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக செல்வ பெருந்தகை நியமிச்சிருக்கிறாங்க. செல்வ பெருந்தகை பற்றி அவர்கள் உள்கட்சியிலும் சரி, ஏற்கனவே அவர் கடந்து வந்த கட்சிகளும் சரி என்ன விமர்சனம் சொல்கின்றார் என்றால், அவர் புரட்சி பாரத்தில் இருந்தார், புதிய தமிழகத்தில் இருந்தார், விடுதலை சிறுத்தையில் இருந்தார், பகுஜன் சமாஜ் கட்சியில் இருந்தார். அதன் பிறகு காங்கிரஸ் கட்சியில் வந்து எஸ்டிஎஸ்சி பிரிவு தலைவராக வந்து கார்த்திகை சிதம்பரம் அவருடைய வலதுகரமாக இருந்தார். அந்த மாதிரி ஒரு தகவல் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் சட்டமன்ற உறுப்பினரும் தொடர்ந்துட்டு இருக்கார். இப்போ ஸ்ரீபெரும்புதூர் எம்எல்ஏ இருக்கார். தொடர்ந்து கடந்த ஒரு வருடமாக தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு கடுமையாக முயற்சி பண்ணாங்க. அதில் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்குள்ளே ஒரே பிரச்சனைகள் எப்படி போட முடியும், பல கட்சியில் போயிட்டு வந்தார், அதிலெல்லாம் சொன்னாங்க. பட் இதெல்லாம் தடந்து, அதாவது விமர்சனங்களை எல்லாம் தகர்த்து எறிந்து மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் மூலமாக சின்னும் சில காங்கிரஸ் கட்சி தலைவர்களுடைய மூலமாக பரிந்துரையின் பேரில் அவருடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக நியமிச்சிருக்காங்க. இந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் நியமித்ததில் இதில் திமுகவுக்கும் ஒரு பங்கு இருக்குது. காரணம் என்ன, KS அழகிரி அவர்கள் எங்களுக்கு கடந்த முறையை விட இந்த ட்ரிப்பு அதிக சீட்டு எங்களுக்கு வழங்க வேண்டும் என்ற நிர்பந்தம் பண்ணார். அந்த நிர்பந்தம் நீங்கள் அந்த ஃபார்முலாவில் அந்த ஃபார்முலாவுக்கு நீங்கள் ஒத்து வரவாட்டா இவர்கள் காங்கிரஸ் அதிமுகவில் போகலான்னு கூட்டணியில் போகலான்னு ஒரு நிலைப்பாடும் ரகசியமாக ஒன்று கசி இருந்தன. இந்த ரகசியமாக இருந்த கசிவு இனிமேல் அழகிரி இங்கு அந்த காங்கிரஸ் கட்சி தலைவராக தொடர்ந்தால் நம்ம கூட்டிலிருந்து விலகுறது கூட நிலைப்பாடு இருக்குது. தமிழ்நாட்டு திராவிட கட்சிகளுடைய நிலைப்பாடு என்னன்னா, தேசிய கட்சிகள் யாராக இருந்தாலும் அவர்களை கையில் வச்சுக்கிட்டு அப்படி இந்த அடக்கோழியை மேலே டவலை போட்டு வீசுற உயிரா டவலை போடுற மாதிரி போட்டு வச்சுட்டோம்னா ஒரு 5 MP சீட்டை கொடுத்துட்டு அவங்க தலைமையில் டெல்லியில் ஒரு ஆட்சி அமைச்சு அதில் மூலம் 6-7 மந்திரியை வாங்கி இப்படி தான் 67லேருந்து நினைக்கிறோம். அவங்க தான் அப்படி தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நிலைப்பாடு தான் நிலைப்பாடு இருக்கும்போது அழகிரி KS அழகிரி வந்து அதிகமாக சீட்டு கேட்டார். இனிமேல் இவர் தான் நமக்கு சிக்கலான நிலைப்பாடு உருவாக்கும் என்ற ஒரு கருத்தை கொண்டு தான் உடனடியாக செல்வ பெருந்தகையை தலைவராக நியமித்தால் அவர் எப்பவுமே திமுக கொஞ்சம் விசுவாசமாக இருக்கக்கூடிய ஆள். ஸோ அதனால் அவருக்கு இது போட்டிருக்காங்க. சரி, இனிமேல் வந்து என்ன பண்ணணும்னா காங்கிரஸை பொறுத்தவரைக்கும் திமுக பொறுத்த வரைக்கும் கொடுக்குற எம்பி சீட்டை காங்கிரஸ் வாங்கிட்டு போகக்கூடிய மனநிலையில தான் இன்னைக்கு இருக்குது. ஆனால் காங்கிரஸ் கட்சி தலைமையை பொறுத்தவரையிலும் அது கோஷ்டிக்குன்னே கோஷ்டி இல்லாத காங்கிரஸ் கட்சி கிடையாது. உங்களுக்கு வந்து தமிழ்நாடு எல்லா இந்தியாவில் எல்லா ஸ்டேட்லையும் கோஷ்டி பூசல் உச்சக்கட்டத்தில் இருக்குது. ஸோ செல்வ பெருந்தகை அவர்கள் புதுசாக இப்போ நியமிச்சிருக்காங்க. இவர் இங்கே வரக்கூடிய அந்த வந்துல ஒரு பார்லிமெண்ட் தேர்தலை சந்திக்கிறாரு. சந்திக்கிற போது எம்எல்ஏ சீட் எம்பி சீட்டு வாங்குறது, எம்பி சீட்டை பகிர்ந்து கொடுக்குறது, அதில் கோஷ்டி பூசல் இதெல்லாம் வந்து ஹேண்டல் பண்ணி ஒரு எப்படி அவர் அந்த கட்சியை கொண்டு போவார் என்பது காலம்தான் பதில் சொல்லணும். அதுக்கு மேலே அந்த காங்கிரஸ் கட்சியிலேருந்து எவ்வளோ பழைய தலைவர்கள்லாம் அதிமுக போகிறாங்கன்னு தெரியாது, எத்தனை பேர் பிஜேபியில் போகிறாங்கன்னு தெரியாது. அதையும் இப்போ காலம்தான் பதில் சொல்லணும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மல்லிகார்ஜுன கார்கேயை பொறுத்தவரையிலும் தேசிய அளவில் நாம் இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்னா எப்படியும் நம்ம ஆட்சியில் போயிடலாம். அவங்க கட்சியில் பதவியை ஆண்ட பல முதலமைச்சர்களே இன்றைக்கி பிஜேபியில் சார சாரையாக போயிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே 25-30 தேசிய அளவில் உள்ள தலைவர்கள் கட்சியை விட்டு ஓடிட்டாங்க, காங்கிரஸ் கட்சியை விட்டு. இந்த நிலைமையில இவங்க எப்படி ஆட்சி பிடிக்க போறேன்னு சொல்கிறாங்க. ஐஎன்டிஏன்ற கூட்டணியே காலி. இப்போ ஐஎன்டிஏன்ற கூட்டணியை உயிர்ப்பித்து கொடுக்குற ஒரு கட்சின்னா அது தமிழ்நாட்டில் திமுக மட்டும்தான். திமுகவுக்கு என்ன நிலைப்பாடு என்றால், நாம தமிழ்நாட்டு பாண்டிச்சேரி உட்பட 40 சீட்டு நம்ம ஜெயிச்சுக்கணும். ஜெயிச்சோம்னா இந்தியாவிலே வலுவான ஒரு எதிர்க்கட்சியான ஒரு நிலைப்பாடு உருவாக்கலாம். இந்த உருவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எதிர்காலத்தில் பிரதமரை நாம தான் தேர்வு செய்ய வேண்டும். அந்த பிரதமர் கட்டிலில் ஏன் நாமளும் வரக்கூடாதா என்பதுதான் முதல்வர் மு.க. ஸ்டாலினுடைய உறவினர் ஒருவரும் கூடிய மனநிலையும் இதுதான். ஆகவே தான் நான் சொல்லுகின்றேன், தமிழ்நாடு காங்கிரஸை பொறுத்தவரையிலும் இது வந்து எந்த அடிப்படையில் இனிமேல் வளரும் என்பது சொல்ல முடியாது. தேசிய அளவில் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் காங்கிரஸ் கட்சி தலைவர் காணக்கூடிய கனவு கண்டிப்பாக பலிக்காது. காரணம் என்றால் கர்நாடகா மாநிலத்தை பொறுத்தவரையிலும் பாரதிய ஜனதா கட்சி தலைவராக முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா அவருடைய மகனுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது அங்கே எம்பி எலெக்ஷனில் வந்து வரக்கூடிய எம்பி எலெக்ஷனில் காங்கிரஸ் கட்சியை விட 5 எம்பி சீட்டு கூடுதல் பிஜேபி கைப்பற்றும். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த வரக்கூடிய எம்பி தேர்தலிலே கர்நாடகா மாநிலத்துடைய காங்கிரஸ் வந்து அளவுகோல் சதவீதம் குறையும் நிலைப்பாடு உள்ளது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இதில் எல்லா விஷயத்திலும் லாபம் வேணும்னா திமுக கூட்டணிக்கு மட்டும்தான், திமுகவுக்கும் திமுக கூட்டணிக்கு மட்டும்தான் லாபம். காரணம் என்றால் அண்ணா திமுக பிரிவினையாகி உள்ளது, பிரிந்து போய்விட்டது. ஆகவே திமுக வந்து நம்ம வந்து இப்போ பாருங்க டெய்லி வந்து புது புது, அதாவது என்ன சொல்ல, அந்த கிராமத்தில் நான் ஒரு டிஸ்கோ டான்ஸர் டொட்டோ டாங் டாங், நான் பாடும் பாட்டெல்லாம் சூப்பர் டொட்டோ, அந்த பிள்ளைங்களுக்கு பாடும்போது ட்ராமா ஆர்கெஸ்ட்ரா பாடும்போது அப்படியே பசங்களுக்கு பிள்ளைங்களை ஒரு உற்சாகம் இருக்குல்ல, அது மாதிரி திட்டங்கள் பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா புது புது திட்டங்கள் எங்கே ரூம் போட்டு யோசிக்கிறாங்கன்னு தெரில. ஆனால் அந்த பொருளாதார மேதைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ரிட்டையர்மெண்ட் பொருளாதார மேதைகள்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா வானா பாலாறு ஓடுகின்றது, தேனாறு ஓடுகின்றது. தமிழ்நாட்டில் உள்ள 8 கோடி மக்களும் செல்வ செழிப்பாக பசியே இல்லாமல் கஷ்டமே இல்லாமல் கால் எந்திரிச்சு இட்லி காஃபி, மத்தியானம் பிரியாணி சாப்பாடு, சாயங்காலம் டிஃபன் காஃபி, அப்படியே சக குடும்பஸ்த சமர்ப்பயாமின்னு ஒரு நிலைப்பாடில் இருக்கிறாங்கன்னு திமுக அரசு நினைக்குதோன்னு நமக்கு நினைக்க தோணுகின்றது. காரணம் என்னென்றால் ஒவ்வொரு அறிக்கையிலும் பார்த்தீங்களா அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டுக்கு பதிலாக ஈஸ்ட்மன் கலர்னு சொல்லுவாங்க சினிமா படத்தில். அந்த மாதிரி ஒரே இந்த சர்க்கஸ் கூட இடத்துல இருந்து ரிப்பன் எடுத்து வெளியில் விட்டுட்டே இருப்பாங்க பாருங்க, சைக்கிள் மிதிக்கல அந்த அப்படியே அப்படியே அந்த அது என்ன பண்ணுவாங்கன்னா அதில் ஒரு பாட்டு கூட போடுவாங்க. சர்க்கஸ் விளையாட்டில் அந்த காலத்தில் சைக்கிள் விளையாட்டு பெரிய பெரிய மைதானத்தில் போடுவாங்க. அதில் என்ன ஒரு பாட்டு போடுவாங்க, மணியாஞ்செட்டிக்கு மஞ்சு மிட்டாயி, மதுரை குட்டிக்கு பஞ்சார மிட்டாய், ஆரோக்கிய சாமிக்கு ரப்பர் மிட்டாயி, எப்படி ஆரோக்கியம் அப்படியான் சாமின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அவன் என்ன சொல்றான்னு நமக்கே தெரியாது. அதே போல் மக்கள் மத்தியில் எப்படிலாம் புருடா விட்டு எப்படிலாம் ஏமாத்துறாங்க என்பது இந்தியாவில் உள்ள முதலமைச்சர்களும் இந்தியாவில் அரசியல் கட்சியிலும் தமிழ்நாட்டில் வந்து ட்ரைனிங் எடுத்தாங்கன்னா இதே மாதிரி அந்த மாடல் இந்த மாடல், ஆஹா ஓ வாங்க ஐயா வாங்க வாங்க வாங்க, விழுந்தால் வீட்டுக்கு விழாவிட்டால் நாட்டுக்கு வாங்க ஐயா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஏமாற்றி எப்படிலாம் மக்களை ஏமாற்றிட்டு போகிறாங்க பாருங்க. அதனால தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் காங்கிரஸ் கட்சி என்பது அது அறிவாலயத்துக்கு பாத்தியப்பட்டது, அறிவாலயத்துக்கு பாத்தியப்பட்டது. அது ஒரு சப்ளிமெண்ட் காப்பி மாதிரி. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அப்போல தனித்துவமானது. யாரையும் வந்து இந்தியாவில் உள்ள இன்னைக்கு தேசிய அரசியல் கட்சியில் பாரதிய ஜனதா கட்சி தனித்துவமாக நிற்கின்றது. ஆகவே செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்தவரையிலும் அவருடைய வளர்ச்சியும் அவருடைய எழுச்சியும் கட்சியினுடைய மீட்சியும் எப்படி போகின்றது என்பது இந்த பார்லிமெண்ட் தேர்தல் முடிந்த பிறகுதான் சொல்ல முடியும். காரணம் என்ன, அவர் இப்போ புதுசாக தலைவராக போட்டிருக்காங்க, நிறைய விமர்சனங்கள் வரும். இந்த விமர்சனங்கள்லாம் தாண்டி அவர் பயணிக்கணும். ஏன்னா பொதுவாக ஒரு அரசியல் கட்சி இருந்தால் மூக்கு இருந்தால் தும்மல் இருக்க தான் செய்யும். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவர் ஆளுங்கட்சியை சமாளிக்கணும், உள்கட்சிகளை சமாளிக்கணும். ஆனால் உள்கட்சியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த 25 வருஷமாக ஒவ்வொரு காங்கிரஸ் தலைவராக வரும் போடும்போது எல்லாமே ஒரு கோஷ்டி உருவாகும். கேபி தங்கப்பாலுக்கு ஒரு கோஷ்டி, அந்த கோஷ்டி இருக்குல்லையா, அந்த மாதிரி இப்போ திண்டிவனம் ராமமூர்த்தி ஒரு கோஷ்டி அப்படி இருந்தது. அது மாதிரி இவர் நம்ம KS அழகிரிக்கு ஒரு கோஷ்டி இருக்குது. இப்போ இந்த கோஷ்டிலாம் இருந்து என்னடா பண்ணதுக்கு என்ன பண்ணதுக்கு இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு புதிய நியூ ஜென்ரேஷனாக ஒரு நிலைப்பாடு உருவாக்குவாங்க மாட்டுக் கட்சியிலேருந்து. இதை வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் இது வந்து காலம் எப்படின்னா எம்பி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் காங்கிரஸ் கட்சியுடைய எழுச்சியா வீழ்ச்சியா என்ற நிலைப்பாடு காலம்தான் பதில் சொல்லும். பார்லிமன்ற தேர்தல் வரைக்கும் இப்படி இந்த மனநிலையில் தான் இருப்பார்கள் என்பதும் நிலைப்பாடு.
தேர்தல் நேரத்தில் காங்கிரஸ் தலைமை வந்து சரியான முடிவு தான் எடுத்திருக்காங்களா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்?
சரியான முடிவு எடுத்திருக்காங்களா என்பதை ஒரு புறமாக இருந்தாலும் KS அழகிரி அதிமுகவிடம் ரகசியமாக உடன்பாடு வைத்துள்ளார் என்பது திமுகவுக்கும் தெரியும். திமுக பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே கொடுத்துருக்க எம்பி சீட்டை விட கம்மியாக கொடுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. கூட்டணி விட்டு வெளியே போனால் கூட பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் போகக்கூடாது, வரும் ஆனால் வராது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நமக்கு வந்து இன்னைக்குள்ள பொசிஷனில் செல்வ பெருந்தகையை தலைவராக போட்டாங்கன்னா நமக்கு வந்து ஒரு அடக்கமாக நிலைப்பாடாக இருப்பாங்க என்ற ஒரு நிலைப்பாடு தான் செல்வ பெருந்தகை நியமனத்திற்கு காங்கிரஸும் திமுகவும் ஒரு காரணம்தான் தூண்டுகோலாக இருந்தது. அந்த தூண்டுகோலுக்கு அடிக்கோல் நாட்டி மிகப்பெரிய நிலைப்பாடு உருவாக்குது அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே தான் காரணம். மல்லிகார்ஜுனா கார்கே காணக்கூடிய கனவும் பகல் கனவாக இருக்கும். கண்டிப்பாக அவர் வந்து இந்த குடியரசு தின சுதந்திர தினத்துக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் தான் கொடியேற்றுவார், இல்லை கட்சி ஆஃபீஸில் கொடியேற்றுவார். ஏன்னா இவர் தான் போன வருஷம் சொன்னார், பிரதமர் மோடி அவர்கள் அடுத்த ஆண்டு குடியரசு தின விழாவுக்கும் சுதந்திர தின விழாவுக்கெல்லாம் வீட்டில் தான் ஏற்றுவார் என்ன சொன்னாங்க. ஆனால் தான் கொஞ்சம் மாற்றி யோசிக்கக்கூடிய நிலைப்பாடு உள்ளது. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய நிலைப்பாடு எம்பி எலெக்ஷன் தெரிந்தப்ப தான் தெரியும் வளர்ச்சி.
அப்போ இப்போ செல்வ பெருந்தகை நியமிச்சனால அப்போ அடுத்து காங்கிரஸ் கட்சி உட்கட்சி பூசல் ஏற்பட்டு பிரிவறதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்?
சார் காங்கிரஸ்னாலே உள்கட்சிக்குன்னே நேர்ந்து விட்ட கட்சி சார் அது. காரில் போகிறவங்க எல்லாருமே சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நீங்கள் போகிறவங்கள பாருங்கள், காருக்குள்ளே ஒரு வேட்டையும் சட்டையும் வச்சு தான் போவாங்க தெரியுமா? நீங்கள் அது எப்படிங்க என்ன வந்து ஐயா அங்கேருந்து நல்லா குஞ்சாய் குஞ்சாயின்னு வடி விவேக் கவுண்டமணி பண்ண மாதிரி போவாங்க. அங்கே போனால் கூட்டம் நடக்கும், கூட ஒரே டிஷ்ஷும் பிஷ்ஷும் நடக்கும். முதல்ல நாற்காலிக்கு சண்டை போடும் நாடு இந்த பாரத நாடு, நான் சொன்னா கேட்பதை யாரு, சின்னமுந்தி சத்தியமூர்த்தி பவனில் வந்து பாரு. உடனே ஒரே டிஷ்ஷிங் டிஷ்ஷும் நடக்கும். அப்போ நாற்காலி டிஷ்ஷிங் டிஷ்ஷும் நடக்கும்போது என்ன ஆகும்? அப்புறம் கொஞ்சம் கைதளவு நடக்கும். கைதளவு போது சட்டை இழுக்கும்போது பட்டன் கிளியுமா கிளியாதான். அப்போ வெளியே வரும்போது இங்கே எப்படியா வருவீங்க சொல்லுங்கள். அப்போ காருக்குள்ளே வந்து உள்ள இந்த வண்டியில் வச்சுருக்க சட்டை எடுத்துகிட்டு வெளியில் வந்து நாட்டுக்குள்ளே நம்ம பெற்றி கேட்டு பாருங்க அம்மம்மா இவர் தான் சூப்பர் ஸ்டாருங்கன்னு ஒரு பாவனை காட்டு போயிட வேண்டியதான். இது காங்கிரஸுக்கு கை வந்த கலை. ஆகவே அது கோஷ்டி காங்கிரஸ், பக்கா காங்கிரஸ் அல்ல, சொக்கா காங்கிரஸ், கோஷ்டி காங்கிரஸ்.
ஓகே. மல்லிகார்ஜுன் கார்கே பார்த்தீங்கன்னா ஒரு 100 தொகுதியில கூட பாஜக வெல்லாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு சார். ஆனா முன்னாடி பிரதமர் சொல்லியிருந்தாரு 400 தொகுதியில பாஜக வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னாரு. இந்த மாதிரி இவர் சொல்றாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
ஒரு சினிமா பாட்டில் ஒரு வரி வரும், நினப்பு தான் பொழப்ப கெடுக்குது. அதே போல் எல்லாரும் சொல்ல வேண்டியது சார் வந்து, அதாவது அவருக்கு வந்து பிரதமர் கனவு அது பலிக்கல, எந்த கனவும் அவர் பலிக்க போகிறது கிடையாது. அவர் வந்து தவறான ஒரு கொள்கையை காங்கிரஸுக்குள்ள காங்கிரஸுக்குள்ள இன்னைக்கு வட இந்தியாவில் பல முதலமைச்சர்கள், பல காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் முதலமைச்சர்கள் பிஜேபி சேர்றதுக்கு காரணமே மல்லிகார்ஜுன கார்கேனுடைய தவறான கொள்கை தான் காரணம். அவர் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது ஒன்று. ஆகவே தான் மல்லிகார்ஜுனா கார்கே தான் காங்கிரஸ் கட்சியின் கடைசி தலைவர். மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கிற வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு தேசிய அளவில் விரைவில் மூடுவிழா நடத்த சொல்வார்கள். அதன் பிறகு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கைத்தலம் நிறைகனி அப்பமடவல் போரி கப்பிய கரிமுகன் அடிவேணின்னு விநாயகர் அவர்கள் பாடக்கூடிய நிலைப்பாடும் வரும். ஆனால் அவங்க விநாயகர்கள் கூட பாட மாட்டாங்க. ஏன்னா அது சனாதனம் சார்ந்திருக்கு பார்த்தீங்களா, அவங்க பாட மாட்டாங்க. அதனால் காங்கிரஸ் கட்சி இது வந்து சோதனையான காலம் அல்ல. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமின்னு பாடுறதுக்கும் இந்த ராகம் கிடையாது. காரணம் என்றால் காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை இப்போது மாறுபட்ட காங்கிரஸ் ஆகிவிட்டது. அது ஒரு இத்தாலி காங்கிரஸ் ஆகிவிட்டது. அது ஐரோப்பிய யூனியன் மிஷனுடைய கண்ட்ரோல் சென்று விட்டது. ஆகவே தான் ராகுல் கூட என்ன சொல்றாரு, யார் வேணாலும் காங்கிரஸ் வந்து வெளியே போட்டேங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க, என்னைக்கு இருந்தாலும் நானும் பிரதமர் ஆகணும், கனவு பாருங்க. அதனால தான் சோமியாஜியில் ஒரு படத்தில் வருவார், கனவு காணும் காட்சி அல்லோம் கலைந்து போகும் ஓடங்கள். இப்படி கனவு எப்படிலாம் கனவு போறார். ராகுல் காந்தி அவர்களே என்ன சொல்றாரு, நான் சின்ன வயசு, இன்னும் நான் 10 ஆண்டு கழித்து கூட அரசியலில் ஈடுபடுவேன், நான் தான் பிரதமர், நான் தான் பிரதமர். இந்த சுட்டி டிவியில் ஒரு இது வரும், குழந்தைங்க கூட நான் தான் மேப், நான் தான் மேப், இங்கே போகணுமே மேப் வேணுமே, என்னன்னா மேப் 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 மேப்னு சொல்லி நான் தான் மேப் மேப் நான் தான் மேப்னு சொல்லி வழிகாட்டுவோம் பாருங்க. அதே மாதிரி சுட்டி டிவி டீமாக இருக்கிறாங்க அந்த காங்கிரஸ் கட்சியில். யாரும் சுதந்திர, அதாவது தொலைநோக்கு சிந்தனையோ கட்சியுடைய சித்தாந்தமோ மக்களுடைய மனநிலையோ எங்க யாரும் ஸ்கேன் எடுக்கிறது கிடையாது. எந்த பொருளை சாப்பிடணும், வேகாத பொருளை கடாசணும், மக்கள் எப்படி போட்டால் என்ன, PS Veerabhadran நாடும் நாட்டு மக்களும் எப்படி ஆகணும் போட்டுன்னு சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் அதை மாற்றி சொல்கிறேன் அந்த வார்த்தை. அதனால தான் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலும் மக்கள் 2014க்கு அன்னை விட கை கழுவிட்டாங்க சார், கையை கழுவிட்டாங்க, கையை கை கழுவிட்டார்கள் இந்தியாவில் உள்ள மக்கள். ஆகவே இனிமேல் அது வந்து ஈடுபடுமா? இனிமேல் எல்லா இடத்துலையுமே தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு, சீர்காழி கோவிந்தராஜன் பாடிய அந்த பாடல் தான் நினைவு வருகின்றது. ஆகவே எங்கு பார்த்தாலும் தாமரை தாமரை மலர்கின்றது. ஆகவே தேசம் தாமரை மலர்ந்தால் இந்த தேசம் மலரும், இந்த தேசம் வளர்ந்தால் நாட்டு மக்கள் வளர்வார்கள் என்பதுதான் மோடியுடைய சித்தாந்தம். அந்த மோடியுடைய எண்ணமும் சிந்தனையும் ராமபிரான் மூலமாக 2024 இந்த நடைபெறுகின்ற பார்லிமெண்ட் தேர்தலில் மீண்டும் பாஜக பட்டோலி வீசும். சிதலமடைந்த ஹிந்து தெய்வங்கள் எல்லாம் மீட்டெடுத்து எல்லோருக்கும் எல்லாம் என்றது திமுக சொல்லுது, அது பொய். இந்தியாவில் உள்ள எல்லா மக்களுக்கும் எல்லாம் என்பது பிரதமர் சொல்லுது மெய். ஆகவே மெய்யா மொய்யா என்பது பார்லிமெண்ட் தேர்தல் நியமிக்கும் தீர்மானிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றிங்க, நன்றி நன்றி.